Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. மொச்சக்கொட்டை போட்டு தேங்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு ஒரு புளி புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. இந்த பூண்டு வந்து நாங்கள் கொடைக்கானலில் வாங்கினோங்க. ஒத்த பூண்டு நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கோம். தேங்காய் கீறி வச்சுருக்கோம். கழனி தண்ணி, மொச்சக்கொட்டை, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். மஞ்சத்தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச சாம் பொடிங்க. இது வந்து நாங்கள் கறி குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சது வச்சுருக்கேன். கத்திரிக்காய். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டையை நம்ம வெறும் வாணலியில் வறுத்து வேக போட்டுக்கலாங்க. மொச்சக்கொட்டை நமக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கருவடகம் அதை போட்டு தாளிச்சுக்கலாம். பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயம் போல் உ உரிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மலை பூண்டை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறோம். கத்திரிக்காயை கீறி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச பொடி அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கிறோம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மொ மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கிறோங்க. புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போது அரிஞ்சு வச்சுருக்க தேங்காய் செல்லு இதை போட்டாவே நல்லா நல்லாயிருக்கும் குழம்பு, நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. மூடி வச்சுக்கலாம், குழம்பு கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசமாக கமகமன்னு இருக்குங்க. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். மொச்சக்கொட்டை, தேங்காய், கத்திரிக்காயெல்லாம் போட்டு சூப்பராக நமக்கு இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.